துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் கேது இணைவு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? பொதுவாக ரொம்ப முக்கியமான விஷயங்க. காலகட்டத்தில் செவ்வாய் கேது என்னைக்கு சிம்மத்தில் இணைஞ்சதோ உலக அளவில் போர், நிறைய விஷயங்கள் மாறுதல்கள், கோல்டோட ப்ரைஸ் அப் அண்ட் டவுன் ஆகிட்டுருக்கிறது. ஒரு டிசிஷன் மேக்கிங், ரைட் டிசிஷன் டக்குன்னு எடுக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. இது துலாம் ராசிக்கு என்ன வீடு சம்மந்தப்பட்டதில் இருக்குது சார், கொஞ்சம் சிக்கல் வந்துடும், டாக்குமெண்ட் சரியில்லை, மூலப்பத்திரம் பத்தலன்னு வந்து நிற்கும். ஆனால் இதே இதில் ஆல்ரெடி வீடு இருக்குங்க, இடித்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு சூப்பர் தான் கிரகங்கள். ராகுவோட தொடர்பு, ராகு கேதுனா இடிக்கக்கூடிய உடைக்கக்கூடிய ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருது. இந்த மாதிரி விஷயத்தை பார்ப்போம். என்ன பொருளாதார ரீதியாக பார்ப்போம். அடுத்து ஆறாம் குரு பகவான் மூன்றாம் வீட்டை பார்க்கறனால முயற்சி ஸ்தானம் வலுப்படும். அடிக்கடி முயற்சி பண்ணுறதுனால ஃபோன் கால், கான்வர்சேஷன் இதெல்லாம் இருக்கும். அதில் புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஃபோனாக இருக்கலாம், இந்த மாதிரி புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. ரைட். இப்போ முக்கியமான விஷயம் ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நேரத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, பொறுமையாக இருக்கணும். இதற்கு பதில் என்னென்னா ஒரு புற்றுக்கோயில் வழிபாடு செஞ்சுக்கங்க, ரொம்ப முக்கியம். அதை விட பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நாய் துரத்துதும்பாங்க. நாய் துரத்துது, நாய் பயந்தே இந்த ரூட் விட்டு அந்த ரூட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் கேது இணைவு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? பொதுவாக ரொம்ப முக்கியமான விஷயங்க. காலகட்டத்தில் செவ்வாய் கேது என்னைக்கு சிம்மத்தில் இணைஞ்சதோ உலக அளவில் போர், நிறைய விஷயங்கள் மாறுதல்கள், கோல்டோட ப்ரைஸ் அப் அண்ட் டவுன் ஆகிட்டுருக்கிறது. ஒரு டிசிஷன் மேக்கிங், ரைட் டிசிஷன் டக்குன்னு எடுக்க முடியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. இது துலாம் ராசிக்கு என்ன பண்ணுது? பொதுவாக இந்த காலகட்டம் உலகளவில் நிகழ்வுகள் ஏற்படுத்தும் போது நம்ம ராசிக்கு ஒரு சில நிகழ்வுகள் ஏற்படும். குறிப்பாக ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் இந்த விஷயங்கள் நடக்க போகுது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். நல்ல விஷயங்கள் வச்சுட்டு பேசுவோம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு, உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. மூன்று ஐந்தாம் வீட்டை பார்க்குது. இப்போ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அனைத்தும் துணிந்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக விசாரிக்க வேண்டிய நேரம். செய்கிறீங்க செய்யலை, ஆனால் உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வருது. இந்த நேரத்தில் போய் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக, ஏதோ ஒரு விஷயம் என்ன ஏதுன்னு போய் பார்த்து டீட்டெயில் கேதரிங் கரெக்ட் டைமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் போய் கேதர் பண்ணுற நேரத்தில் கரெக்டான எல்லா டீட்டெயிலும் கேதர் பண்ண வேண்டிய, ஏன் கேதர் அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக எல்லா விஷயமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஃபஸ்ட்டு. ஏன்னா சூரியன் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் குருவோட சேருது. சூரியன் உடன் சேர்ந்த குரு பார்வை, பதினொன்றாம் தேதியுடன் சேர்ந்த குரு பார்வை, இதுதான் கான்செப்ட். ரைட். பண ரீதியாக விஷயம் எப்படி இருக்குங்க? பொதுவாக ரெண்டு ஏழுக்குரியவர் கேதுவோட நெருக்கத்தில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனம். என்ன சார் இப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா ரெண்டு ஏழுக்குரிய செவ்வாய் கேதுவோட நெருக்கத்தில் இருக்கும்போது இது வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட புது நபர்கள் அறிமுகம்னா ஓகே. ரொம்ப நாளாக தாயா உள்ளையும் பேசிகிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் வருத்தம் வந்துருச்சு. செவ்வாய்னா சகோதரர்கள், மச்சான், மாமா, அந்த தாய் மாமாங்கிறது புதன் வந்துடும். இந்த மாமா அந்த மாதிரி மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்ற உறவெல்லாம் செவ்வாய் குறிக்குது. ரத்த சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட உறவுகிட்ட கொஞ்சம் பார்த்து பேசணும். திடீர்னு சும் இத்தனை ரொம்ப ரொம்ப நாளாக நல்லா தான் பேசிட்டோம், ஒரு வார்த்தை சொன்னால் கோவப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ உறவுகளை கவனமாக கையாள வேண்டிய நேரம். அதோட முக்கியமாக திருமண விஷயம் எப்படி சார்? பொதுவாக நான் திருமணத்தை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறேன் துலாம் ராசிக்கு. ஆல்ரெடி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். ஜூலை இருபத்தெட்டுக்கு அப்புறம் மாறிடும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது கேதுவோடு இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எடுக்கிற டிசிஷன் ரைட் டிசிஷனாக இருக்காது. உறுதி கொடுத்தல் பொதுவாக நமக்கு ஆடி மாதம் ஆவணி மாதம் தான் வரப்போகுது. ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுவோமே, ஆவணி பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம நல்லபடியாக போகட்டும் சொல்லுவாங்களே, ஆவணி வந்தால் டாப்பில் போவேன் அப்படின்னு ஒரு படத்தை சொல்கிறோம். ஏன்னா இந்த கோச்சாரத்தில் இந்த காலகட்டத்தில் கூட்டு திருமணம், உறுதி கொடுத்தல் இதெல்லாம் சரியாக வரல. அதனால் பேச்சுவார்த்தையில் பேசிகிட்டு இருங்க. உறுதி கொடுத்தல் முன்னாடி உறுதி கொடுத்துருந்தா பரவாயில்ல. செவ்வாய் எப்போ வந்திருக்கோ இந்த டிகிரி கேதுவை தாண்டணும், அதுக்கப்புறம் உறுதி கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பல மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். முக்கியமாக இந்த நேரத்தில் வீடு, இடம், வண்டி, வாகனம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த துலாத்துக்கு ஒரு கார் வாங்கணும், பிரம்மாண்டமாக வாங்கணும், நாலு பேருக்கு நம்மளும் கௌரவமாக இருக்கணும், வீடு வாங்கணும், லோன் போட்டால் கிடச்சிருமா, இந்த மாதிரி கேள்வி கேட்காத துலாம் இல்லை. ஆண் பெண் இருவருமே. இந்த பெண்ணாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்குறாங்க, சார் நாங்களாம் வாங்கணும், எங்களுக்கெல்லாம் வீடு அமையாதான், நகை நட்டுலாம் வரும். இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் புரியிற மாதிரி சொன்னால் நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஓகே, சூப்பராக இருக்கும். நகை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுங்கள், வளர்ச்சியை கொடுத்துரும். ரைட். வீடு, இடம், வண்டி, வாகனம் வெயிட் பண்ணுங்க. செவ்வாயோட காரகத்துவம் என்ன பண்ணுது அப்படின்னா, வீடு சம்மந்தப்பட்டதில் இருக்குது சார், கொஞ்சம் சிக்கல் வந்துடும், டாக்குமெண்ட் சரியில்லை, மூலப்பத்திரம் பத்தலன்னு வந்து நிற்கும். ஆனால் இதே இதில் ஆல்ரெடி வீடு இருக்குங்க, இடித்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு சூப்பர் தான் கிரகங்கள். ராகுவோட தொடர்பு, ராகு கேதுனா இடிக்கக்கூடிய உடைக்கக்கூடிய ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருது. இந்த மாதிரி விஷயத்தை பார்ப்போம். என்ன பொருளாதார ரீதியாக பார்ப்போம். அடுத்து ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். ஆறுக்குரிய குரு பகவான். இப்போ வேலை சம்மந்தப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. புதுசு புதுசாக படிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி வருது. நீங்கள் செய்யும் இடத்தில் நீங்கள் தான், நீங்களே முதலாளி, நீங்களே வேலைக்கார, நீங்களே லேபர், அந்த மாதிரி நானே ராஜா நானே மந்திரி மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ எல்லா ஃபீல்டும் கற்றுக்கிற ஒரு வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி. கிளைண்ட்டுக்கிட்டேயும் கூட ஒர்க் பண்ணுற கலீக்கிட்டேயும் எல்லாத்துக்கிட்டேயும் டேக்கிள் பண்ணி கொண்டு போக வேண்டிய நேரம். என்ன உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற நேரங்க. ஆனால் எதிரிகள் விலகிடுவாங்க, எதிரிகளாக இருக்க மாட்டாங்க. பாரேன் வந்தாங்க டக்கு டக்குன்னு பண்ணுறாங்க. உங்கள் கைக்கு ஒரு ஒரு டிசிஷன் ப்ரோக்ராம்லாம் போட்டால் டக்குன்னு முடியும். ஒரு ப்ராஜெக்ட் பற்றி பேசினா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்கள் கைக்கு அந்த அற்புதம் நடக்கிற காலகட்டமாக இருக்கிறனால இது எல்லாத்துக்கும் இதாக இருக்கும். பட் உங்கள் உங்களோட சீக்ரெட்டை, உங்களோட புகழை, ப்ரொஃபைலை கொஞ்சம் லோவாக வைங்க. இந்த காலகட்டம் வரட்டும், பார்த்துக்குவோம். இந்த நேரத்தில் புதுசாக ஒரு கற்றுக்கிற யோகம் உண்டு. புது புது ஃபீல்டுகள் இருக்கும். பார்ட் டைமாக படிக்க சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய காலகட்டம். இதன் மூலம் வருவாய் அதிகரிக்கிறது. மேலதிகாரிகளில் உங்களை போற்றக்கூடிய காலகட்டம். சார் பிஸ்னஸ் ரீதியாக என்ன பண்ணலாம்? பிஸ்னஸ் ஏ ஒன், பிஸ்னஸ்க்கு எந்த தடையும் இல்லை. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு குரு பார்வை உண்டு. சந்திரன் நல்ல நிலையால் இருக்கார். சந்திரனுக்கு இந்த இது இல்லை. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி வேகப்படுத்தலாம். ஆனால் அதிலிருந்து வர அமௌண்ட் அங்கே தானே இருக்குது, பதினொன்றாம் வீடு. சார் எல்லாமே நிற்கிது, ஆனால் சக்ஸஸ் ஆகி எல்லாமே ப்ராஜெக்ட் வந்துருச்சு. செக்காக இருக்குது, பணமாக கன்வெர்ட் ஆகலை. பாதி பணம் கொடுத்துருக்காங்க, பாதி இல்லை. இதுதான். ஆனால் பிஸ்னஸ் நடக்கும். மக்கள் ஃப்ளோட்டிங் இருக்கும். வேர்ட் ஆஃப் மவுத்தில் டெவலப் ஆகிட்டு இருக்கும். கையில் வரணும் இல்லையா பணம், இங்கே அதுதானே விஷயம். அந்த விஷயத்தை கொஞ்சம் கணிசமாக பார்க்கணும். பிரித்து பிரித்து வர்ற மாதிரி இருக்குது. இல்லை முதல்ல கான்ட்ராக்ட் டீலிங்கை பற்றி தெளிவாக பேச வேண்டியதாக இருக்கும். பொதுவாக குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறனால முயற்சி ஸ்தானம் வலுப்படும். அடிக்கடி முயற்சி பண்ணுறதுனால ஃபோன் கால், கான்வர்சேஷன் இதெல்லாம் இருக்கும். அதில் புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஃபோனாக இருக்கலாம், இந்த மாதிரி புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. ரைட். இப்போ முக்கியமான விஷயம் ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல இந்த பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனை வந்துட்டு இருக்கும். பூர்வீக ரீதியாக ஃபஸ்ட்டு பூர்வீக வீடு இருக்கா இல்லையா, வச்சுக்கலாமா வேண்டாமா, இது ஒன்று. இருக்கிற வீடு மாற்றலாமா வேண்டாமா, இப்போ தான் வீடு மாற்றினேன், இந்த வீடு நல்லா இருக்குமா இல்லையா ஒரு டைலமா. இந்த நமக்கெல்லாம் செய்வனையாக இருக்குமோ, அதோ ஒரு சின்ன ஒரு சில நெருக்கடி இருக்கிறவங்க நமக்கு அது மாதிரி இருக்குமோ, செஞ்சுருப்பாங்களோ, எதிரிகள் யார், அப்படி ஒரு இது. பொதுவாக இந்த மாதிரிலாம் ஜாதகமோ பிரசனமோ பார்க்கும்போது தாங்க தெளிவாக தெரியும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா தசாபுத்திகளும் கால்குலேட்டர் எடுக்கணும். உங்கள் லக்ன ரீதியாக நாலாம் இடம் விட்டு எப்படி இருக்குது, அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் பூர்வீகம் வேண்டுமா வேண்டாமான்னு உறுதி அடிக்க முடியும். கோச்சாரத்தில் டெம்பரவரியாக பிரச்சனை அப்படின்லாம் சொல்லலாம். ரைட். இப்போ குலதெய்வ கோயிலில் இருக்கிற காவல் தெய்வ அனுகிரகம் உண்டு. அதற்கு வழிபாடு தேவை, பூஜை பண்ண வேண்டிய நேரம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா தெய்வத்துக்கும் கும்பிட்டுருவாங்க. வெளியே இருக்கிற காவல் தெய்வம் கருப்பராயன் கன்னிமாரை விட்டுருவாங்க.
அப்போ காவல் தெய்வம் உங்களை அழைக்குது, அதுக்குண்டான வழிவகைகள் என்ன ஏதுன்னு பாருங்கள். ரைட். இந்த நேரத்தில் செவ்வாய்க்கு எது இணைஞ்சு ரெண்டாம் அதிபதினா உங்கள் பேச்சில் கொஞ்சம் பார்த்து பேசணும், டக்குன்னு ஹர்ட் ஆயிரும். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் பாருங்கள். இந்த நேரத்தில் மைண்டில் ஃபுல்லாக ட்ரேடிங் பண்ணுறேன், ஒரு குறிப்பிட்ட வயதுடன் ட்ரேடிங் பண்ணுறேன், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி வந்துட்டுருக்கோம். கவனமாக கையாள வேண்டிய காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள், நிச்சயமாக வளர்ச்சி இருக்குது. இப்போ செவ்வாய்க்கு எதுனால வீடு, இடம், வண்டி, வாகனம் வெயிட் பண்ணணும். திருமணம் சம்மந்தப்பட்டது வெயிட் பண்ணணும். சொந்த பந்த உறவுகள்கிட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே இதில் ரத்தம் சம்மந்தப்பட்ட விட்டமின்ஸ் லெவல், உடம்புல விட்டமின்ஸ் லெவல்லாம் பிளட் பிளட் ரிலேட்டடாக பார்த்திங்கன்னா இப்போ தான் அணுக்கள் கம்மியாக இருக்கும். லைட்டாக கண்ணு மட்டும் துடிக்கிற மாதிரி இருக்குங்க. இச்சிங் ஸ்கின் அலர்ஜி வருது. டாக்டர் கேட்டால் பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட சொல்கிறாரு. விட்டமின்ஸ் நல்லா இருந்தது கொஞ்சம் மாறுது. தைராய்டாக இருக்குமோ, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதெல்லாம் வந்து நிற்கும். ஆண் பெண் இருவருக்கும் இதை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது முக்கியமாக வைட்டமின்ஸ், டேப்லெட், இதை கொஞ்சம் பார்க்க வேண்டியது. இந்த ரொட்டீன் ஒர்க் இருக்கு இல்லையா, அதை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணணுங்க. இதுதாங்க. இந்த நேரத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, பொறுமையாக இருக்கணும். இதற்கு பதில் என்னென்னா ஒரு புற்றுக்கோயில் வழிபாடு செஞ்சுக்கங்க, ரொம்ப முக்கியம். அதை விட பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நாய் துரத்துதும்பாங்க. நாய் துரத்துது, நாய் பயந்தே எந்த ரூட் விட்டு அந்த ரூட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாய் கும்பல் கும்பலாக இருக்குது, நம்மளுக்கு திடீர்னு இதாயிருச்சு, இது வீட்டில் வளர்த்துற நாயே திடீர்னு சொல்லிடுவாங்க, களி கடிக்கிற வந்துடுச்சு அப்படிம்பாங்க. வீட்டில் ஆல்ரெடி அவங்க பெட் அனிமல்ஸ் வச்சுருப்பாங்க. இது இது வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மீன் வளர்த்துட்ருப்பாங்க. மீன் வளர்த்துனா சார் நாங்கள் நாலஞ்சு மீன் வளர்த்தனோம், ரெண்டு மீன் இறந்தது. இப்போ பெட் அனிமல்ஸுக்கு உங்களுக்கும் உண்டான உறவுகள் டிஃப்ரென்ஸாக இருக்குது. இதை கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டம். அதுமாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கடனை குறைக்க காலகட்டம் வந்திருக்குங்க. பொதுவாக கடன் அடை அடைக்க பாருங்கள். வருமானம் ஒரு வகையில் வரும். இருக்கிற பணத்தை சேஃபாக பயன்படுத்தாங்க. இன்னும் கடன் அடைச்சி பண்ணுங்கள். பணத்தை கொண்டு போய் டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியை கொடுக்க காலகட்டமாக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்தோ பெரிய தொகையை மற்றவங்களுக்கு கொடுக்குறது சரியான காலகட்டம் இல்லை. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.